ஒரு குட்டி கதை உங்களுக்கு சொல்ல போறேன். ஒருத்தர் பேங்க்ல பணம் எடுக்கிறதுக்கு பேங்க்கு போயிருந்தாரு. அங்க போய் கேஷியர்கிட்ட அந்த செல்லானை வாங்கி தனக்குரிய பணத்தை எழுதி கொடுத்து வாங்குறாரு. வாங்கி அவர் எண்ணி பார்க்கும்போது அதுல ஒரு நோட்டு குறையுது. திருப்பி திருப்பி எண்ணி பார்க்காரு, அதுல ஒரு நோட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. உடனே என்ன செய்யறாரு, அந்த கேஷியர் மேடத்திட்ட போய், மேடம் எனக்கு ஒருத்தரை மிஷின் கவுண்டிங் எண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காரு. உடனே இந்த மேடம் எனக்கு கோவமா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, அதெல்லாம் எண்ணி தர முடியாது, என்ன சார் ஒரு நோட்டு குறையுதா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கேட்காங்க. உடனே அவரு, இல்ல ஒரு நோட்டு அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு, அதனாலதான் எண்ணி கேட்கேன் அப்படின்னு சொன்னோடனே அவர் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மேடம் அந்த அவர் கையில இருந்த அந்த பணத்தை பிடுங்கி ஒண்ணுக்கு ரெண்டு நேரம் கடகடன் எண்ணி கொடுக்குறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நமக்கு சாமர்த்தியம் வேணும். எந்த ஒரு காரியம் செய்யறது சாமர்த்தியம் வேணும். அந்த இடத்துல எண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்ன அந்த மேடத்தை திருப்பி எண்ணி கொடுத்து அந்த குறைஞ்ச நோட்டை அவரால் வாங்க முடிஞ்சுது. சில இடங்கள்ல நம்மளுடைய பேச்சு இந்த மாதிரி சாமர்த்தியமா இருந்தாதான் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும். எந்த இடத்துல எந்த வார்த்தையை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு சாமர்த்தியமா நடந்தோம்னா நம்மளுடைய ஒவ்வொரு காரியமும் வெற்றி தான் கிடைக்கும். சாமர்த்தியமா பேச தெரியாதவங்க, எந்த ஒரு செயலையும் சக்சஸா இல்லாதவங்கள பார்த்து உனக்கு சாமர்த்தியம் காணாது, அதனாலதான் உனக்கு தோல்வி அப்படின்னு நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். அதனால கண்டிப்பா சாமர்த்தியமான பேச்சு நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த சாமர்த்தியமான பேசுற திறமை இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.